அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து இந்த இடத்துல வந்து கதைக்க வேண்டிய யார் தெரியுமா? ஈழத்தமிழர்கள். என்ன காரணத்துக்காக ஈழத்தமிழர்கள் என்று சொல்றேன்டா, இந்த திராவிடம் என்ற கோட்டையை வந்து அடிச்சு நொறுக்கி தமிழ்நாட்டுல கீழே விழுந்து இருக்க டைம்ல இந்த திராவிட கும்பல்கள் எல்லாம் சேர்ந்து கையில் எடுத்த ஆயுதம் வந்து எங்களுடைய தேசிய தலைவர். பிரச்சனை போய் கொண்டிருக்கு. இருந்தாப்புல பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய தலைவரா பெரியாரான்னு கேள்வி கேட்டு பிரச்சனை வந்து போய் கொண்டிருந்துச்சு. இருந்தாப்புல பார்த்தா சீமான் தேசிய தலைவர் சந்திக்கல, அது எடிட்டிங் போட்டோன்னு சொல்லி ஒருத்தன் வந்து காய்ச்சான். இப்ப கடைசியா கார்த்திக் மரவன் தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்தி துரோகி அவன் இருக்கான்ல, அவனை இழுத்து வந்து விட்டுருக்கீங்க. அவன் அவர் அவரை பேட்டி எடுக்கிறீங்க. இவங்க தமிழ்நாட்டு உங்களோட தர்மம் என்ன ஊடக தர்மத்தின் தமிழ்நாட்டு ஊடகங்கள் இருக்குல்ல, இவைகள் அவனை பேட்டி எடுக்க அவனுக்கு என்ன தெரியும்? ஆ அவன் தேசிய தலைவருக்கு இல்லை என்று சொல்லி வீர வணக்கம் செலுத்தினான் துரோகி. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேசிய தலைவராக இவனையும் அந்த குடும்பத்தையும் தடை செய்யப்பட்டது. அப் அதுக்கான ஆதாரங்கள் இப்ப வந்து ஒன்றுக்கு வெளியே ஒவ்வொன்றா வெளியே வந்து ஒன்று இருக்கு. அவனை போய் பேட்டி எடுக்கிறீங்க. நீங்க உண்மையான ஊடக தர்மமா இருந்தா சரியா, எத்தனையோ பேர் புலம்பெயர்ந்த நாட்டிலே எத்தனையோ கடைசி வரைக்கும் போராடின போராளிகள் தளபதிகள் இப்பவும் இருக்கணும். அவர்களை பேட்டி எடுங்க, அவர்களுக்கு எல்லா விஷயமும் வடிவா தெரியும். சீமான் ஆற வந்து சந்திச்சது ஆற, இப்ப உங்களுக்கு சீமான் சந்திச்சாருன்னா பிரச்சனை அப்பட்ட சொன்னா அவர்களை கேளுங்க, அவர்களை பேட்டி எடுங்க, பேட்டி எடுத்து போடுங்க. இல்லாட்டி தயவு செய்து எங்கட ஈழத்தமிழர்கள் இந்த போராளிகள் தளபதிகள் இருக்கிறீங்கள் எல்லாம் தயவு செய்து நான் கேட்கிறேன், நீங்கள் கடைசியில அந்த உங்களுக்கு தெரியும் உண்மையெல்லாம் வெளியில வந்து ஊடகத்தை சொல்லுங்க. ஊடகத்துக்கு போய் தான் சொல்லணும். ஊடகம் எங்கட கையில இருக்கு. இப்ப டெலிபோனுக்குள்ள ஊடகம் இருக்கு. நீங்கள் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் வெளியே போய் சேரும். இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து கண்டிப்பா திராவிடத்துக்கு தான் ஜால்ரா போடும். அப்ப அதுக்கு ஜால்ரா போட எங்கட துரோ எங்களை மாதிரி இந்த கார்த்திக் போல துரோகிகளை தான் பேட்டி எடுத்து பப்ளிக் பாமர மக்களை ஏமாத்தும். தயவு செய்து எங்களுடைய ஈழத்தமிழர்கள் இந்த இடத்துல குரல் கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் தமிழுக்கு என்னதான் சரி எல்லாத்தையும் விடுவோம், தமிழர் என்ற உணர்வில் இதை ஒன்றை செய்வோம். நன்றி, வணக்கம்.